சகோதரர்களே, Islam த்திற்கு எதிராக எவ்வளவோ அவதூறுகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பரப்பப்பட்டு வருகின்றது. அப்படி பரப்பப்படக்கூடிய அவதூறுகள் வாயிலாகவே Islam ஒரு மிகப்பெரிய எழுச்சி பெற்று வருகின்றது. அந்த வகையில் இப்போ ஆஸ்திரேலியாவில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தில் பவுலின் ஹான்சன் அப்படின்ற ஒரு பொம்பளை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு பருதாவை போட்டு, நாடாளுமன்ற எம்பி அவங்க, சரியா, அவங்க ஒரு பருதாவை போட்டுட்டு மூஞ்சியை மூடிக்கிட்டு திடீர்னு பாராளுமன்ற சபைக்குள்ள உள்ள நுழைஞ்சு அப்படியே வர்றாங்க. அப்போ யார் அது உள்ள விடுறது அப்படின்னு பார்த்தா டக்குன்னு மூஞ்சியை திறந்து பருதாவையெல்லாம் கலட்டி வீசி இந்த மாதிரி வந்துக்கிட்டு பருதாவுக்கு தடை விதிக்க வேண்டும் ஆஸ்திரேலியாவில், இதுக்கு நம்ம ஒரு காலத்திலையும் அனுமதிக்க கூடாது, அதற்கு நான் மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் இப்படி நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டிங்கான வேலையை இந்த அம்மா செய்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம நல்லா எல்லாரும் பாராட்டு வாங்கி நினைச்சுக்கிட்டாங்க இவங்களா. கடைசியில் என்ன ஆச்சு, இந்த அம்மா பரதாவை கலட்டி வீசினோனையும் எல்லாம் கடுமையான கண்டனங்கள். எந்த அளவுக்கு அந்த நாடாளுமன்ற தலைவர் செனட் லீடரே எந்திரிச்சு இது வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த மாதிரியான வேலைகளை செய்யறதை நிப்பாட்டு, இது முஸ்லிம்களும் இங்கே லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் ஆஸ்திரேலியாவில் இருக்கின்றார்கள், அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய விதத்துல இந்த வேலையை நீ செஞ்சிருக்கிற, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று சொல்லி அவர் டிக்ளேர் பண்றாரு. அதுக்கு அட்டர்னி ஜெனரல் என்ன செய்யறாரு, அவர் எந்திரிச்சு முஸ்லிம்கள் இங்கே லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் நம்ம நாட்டினுடைய சட்டத்தை சரியான முறையில கரெக்டா மதிச்சு நடக்கிறாங்க, அந்த மாதிரி உனக்கு நடக்க தெரியல, நீ அந்த மாதிரி நட, கடைசி அந்த அம்மாவுக்கு எதிராக போச்சு, இந்த மாதிரியான வேலை இங்க பண்ணாத, அவங்க உங்களுடைய மதங்களை பின்பற்றக்கூடிய அந்த ஒரு சுதந்திரத்தை நம்ம வழங்கி இருக்கிறோம், இப்படி செய்யாதீங்க என்று உண்மையாக கண்டிக்கப்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது என்னன்னா, எப்படியாவது Islam த்தை டேமேஜ் பண்ணலாம் என்று சொல்லி நிறைய அவதூறுகளை பரப்புகின்றார்கள். இப்படி அவதூறுகள் யார் யாரெல்லாம் பரப்புகின்றார்களோ அந்த அவதூறுகளே அவர்களுக்கு மரண அடியாக வந்து விழக்கூடியதுதான் கடந்த காலத்திலையும் வரலாறும் அதுதான். என்னென்னலாம் அவதூறுகளை பரப்புகின்றார்களோ அதை கொண்டே அல்லாஹ் அவர்களை பதிலடி கொடுப்பான், முறியடிப்பான் என்பதை நாம கண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த பர்தாவுக்கு எதிராக இவர்கள் பேசியதே பர்தா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கின்றது. ஆனா அதுல நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, பர்தா அணிகின்றோம் என்ற பெயரில் மூஞ்சியை மூடக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது. இந்த முகத்தை மூடக்கூடியது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட குற்றம். அது பெண்கள் முகத்தை மூடக்கூடாது. முகத்தை மூடுவது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் உண்டான சிறப்பு சட்டம். அதை கொண்டு வந்து எல்லா பெண்களும் மூஞ்சியை மூடியே ஆக வேண்டும் என்பது போன்று முகத்தை மூடுறாங்கன்னா இது சரி கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில யா அய்யுஹன் நபியு குல்லி அஸ்வாஜிக்க வ பனாத்திக்க வ நிசாயில் முஃமினீன யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, தாலிக்காதுனா அன் யுரஃப்ன ஃபலா யுதைன். நபியை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய மனைவிமார்களுக்கும் உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும் இன்னும் வந்து உங்களுடைய மூமினான இறை நம்பிக்கை கொண்ட அனைத்து பெண்களுக்கும் நீங்க சொல்லுங்க, அவர்கள் தங்களுடைய அந்த தலையில முக்காடை தொங்க விடட்டும், ஜில்பாபுகளை தொங்க விடட்டும். இது எதுக்கு தெரியுமா? தாலிக்காதுனா அன் யுரஃப்ன ஃபலா யுதைன், அவர்கள் இன்னார் என்று அறியப்பட வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் இது ஏற்றதுன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப இன்னார் என்று அறியப்பட வேண்டும் என்றால் மூஞ்சில இப்படி போட்டு மூடிட்டோம்னா யார் அடையாளம் தெரியுமா? அப்ப முகத்தை மூடுவது வந்து குற்றம், தடுக்கப்பட்ட ஒரு காரியம் என்பதை அல்லாஹ் இதுல தெளிவுபடுத்துகின்றான். அதுல அந்த மனைவிமார்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்து ஹிஜாபோ வைத்து தான் நம்ம என்ன செய்ய வேண்டும். ஹிஜாப்னா பர்தாவை பத்தி சொல்வதற்கு பேர் ஹிஜாபு கிடையாது, ஒரு பெரிய திரையை போட்டு மறைத்து விடுவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் நம்ம பார்க்கிறது பேசுறதா இருந்தால் பார்க்க முடியாது. பேசுறதா இருந்தால் ஹிஜாபுக்கு அங்கிட்டு இருந்து தான் நம்ம பேச வேண்டும். ஒரு பெரிய தர தனியா நடுவுல தொங்க விட்டு இருப்பார்கள். அப்படி வந்து நபியினுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் அல்லாஹ் சொன்ன இந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து அனைத்து பெண்களும் மூஞ்சியை மூட வேண்டும் என்று சொல்லி இவர்கள் வந்து தப்பா விளங்கிக்கிட்டதுதான் மேப்படியாகி இதை விமர்சனம் பண்றதற்கு ஒரு தொக்கா போச்சு. ஏன்னா வந்து மூஞ்சியை மூடும் பொழுது என்ன செய்யறதுன்னு தெரியாது, ஆளை கண்டுபிடிக்க முடியாது. அப்ப ஆளை கண்டுபிடிக்க முடியலைன்னா அப்ப பொது இடங்கள்ல என்ன வேணாலும் அசம்பாவிதங்கள் நடக்குவதற்கு இதுவே தூண்டுகோலாக அமைந்துவிடும் என்ற அடிப்படையில முகத்தை மூடக்கூடிய அந்த கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும். ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு கலாச்சாரம் அது ஒழிக்கப்படுமே ஆனால் பர்தாவினுடைய முக்கியத்துவம் இன்னும் மக்களுக்கு சரியான முறையில் சென்றடையும் என்பதை நாம் பிரச்சாரமாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதை கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.